வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், 29 மார்ச் தோராயமாக இரவு 10 மணிக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்போ பெயர்ச்சியாக போகிறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்றது உலகத்தில் இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? மகர ராசி அன்பர்கள், பொதுவாக மகரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ராசி அதிபனே சனி பகவான் தான். சனி நிறைய நல்லது செய்யணும். ஆனால் ஏழரை நாட்டு சனியில் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டீங்க. எல்லா மகர ராசி அன்பர்களும் பெரும்பாலும் தசா நல்லா இருந்தவங்க மட்டும் தப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் நிறைய பேர் வந்து பாருங்க, வீடு இழந்தீங்க, சொந்தத்தை இழந்தீங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு மனமுட்டம், நிறைய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போச்சு, பிள்ளைங்களால ஒரு அவமானம், அவப்பேறு, அசிங்கம், சமுதாயத்தில் ஒரு தலைகுனிவு. செஞ்சுட்டு 10 வருஷமும் ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க, அந்த வேலையை விட்டு சட்டுன்னு தூக்கிட்டாங்க. 10 வருஷமும் ஒரு வேலை செஞ்சிருந்தேன், அந்த வேலையில ஒரு பிரச்சனை, ஒரே நாள் வந்து என்னை வந்து நீ வேலைக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க, என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நான் ஒன்றும் செய்யாத தப்புக்காக என் மேலே பழி போட்டு என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நான் வந்து வண்டி போட்டிட்டு போயிருந்தேங்க. நான் என்னமோ சிவனேன்னு நேராக தான் போனேன். சின்ன ஆக்சிடென்ட்டு, எதிர்க்கு வந்தவன் என்னை மோதிட்டான். 3 மாதம் படுத்த படுக்கை ஆகிட்டேன், 2 மாதம் முடங்கிட்டேன். இப்படின்ற மாதிரி நிறைய கஷ்டங்கள் மகர ராசி அன்பர்கள் பட்டீங்க தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போ சனி பகவான் உங்களுக்கு என்ன வரப்போகிறாரு அப்படின்னா சகாய சனியாக வரார். அதாவது சகாயம், சகாயம்னாலே ஹெல்ப். சனி பகவான் எல்லா ஆஸ்பெக்ட்லையும் உங்களுக்கு 3ஆம் பாவத்தில் வர்றாரு. அந்த மூணாம் பாவத்தில் வர சனி மீனத்தில் வர்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சகாய சனி அப்படிம்பாங்க. சகாய சனி எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நிறைய சகாயங்களை, ஹெல்ப்பை செய்யறதுக்கு காத்து இருக்காரு அப்படின்னு சொல்லணும். சுயஜாதகத்துல சனி நல்லா இருக்காரு, தயவு செஞ்சு அதையும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? சுயஜாதகத்தை வச்சு கம்பேர் பண்ணிக்கோங்க. சனி நல்லா இருக்காரு அப்படின்னா இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமே பொருந்தும், கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். சகாய சனி முதல்ல 3ஆம் பாவத்தில் இருக்கிறது உங்களுக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னா உங்களோட இளைய சகோதரனால உங்களுக்கு வந்து நிறைய ஒரு சப்போர்ட் அப்படின்றத கொடுப்பார். இளைய சகோதர சகோதரிகள் யாரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க.
அதே மாதிரி உங்களுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படின்றது வரும், புத்தி தெளிவு அப்படின்றது வரும். நான் எது செஞ்சாலும் நான் வந்து நிறைய அடிபட்டுட்டேன், இப்போ நான் வந்து என்னோட முடிவு எடுக்கிறது, நான் யோசிக்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுதானே சனி பகவான் ஏற்படுத்துறது. அதுக்கு தானே அவர் ஏழரை நாட்டு சனியாக வந்து போறாரு, நம்மளை தெளிவுபடுத்துறதுக்கு தான் வந்து போறாரு. ஆக இப்போ உங்களோட புத்தியும் மனசும் தெளிஞ்ச நீரோடையா இருக்கும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதுக்கு மேல சனி பகவான் சகாய சனியா இருந்து 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப பூர்வ ஜென்மாக்கள்ல நீங்க செஞ்ச நற்பலன்களோட, அதாவது நல்ல கர்மாக்களோட பலன்களை அனுபவிக்கிற காலம் இந்த 2.5 வருஷ காலமோ அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனக்குழப்பம், மனசஞ்சலம் இதெல்லாமே காணாம போயிடும். இல்லை அதுல பெட்டர்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பா கிடைச்சிடும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி சகாய சனியா இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ 9ஆம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஏழரை நாட்டு சனியில நீங்க எது தொட்டாலும் தொடங்கல, சும்மா ஓடுனீங்கன்னா கூட உழுந்து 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 எழுந்து ஓடின மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் உழுந்து உழுந்து எழுந்து ஓடினாங்க. சிலர் வந்து என்னால் ஓடவே முடியலன்னு மூலையில உட்காந்துட்டாங்க. ஆக அப்படி இருந்த ஒரு ஃபார்ச்சுனே இல்லை, அதாவது அதிர்ஷ்டமே இல்லாம இருந்தது. அது வந்து பாருங்க, இப்ப நல்ல ஃபார்ச்சூன், நல்ல குட் லக், ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்றத இந்த பாக்கிய சனி ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லா விதத்துலையும் எல்லா விதமான பாக்கியங்களையும் உங்களுக்கு தர அவர் ரெடியா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாருங்க, 12ஆம் பாவத்தை இவர் வந்து பார்க்கறதுனால, சகாய சனியா இருந்து 12ஆம் பாவம் பார்க்கறாரு. அந்த 12ஆம் பாவத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு நிறைய சுப விரயங்கள் அப்படின்றது வரும். சுப விரயங்கள்னா நிறைய மகராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, வெளிநாட்டுக்கு ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைப்பீங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி நான் பொதுவாகவே மகரத்துக்கு யூஸ்டு ப்ராப்பர்ட்டி, சனினாலே அவங்களுக்கு வந்து செகண்ட் ஹேண்ட் திங்ஸ் வாங்குறதுக்கான ஒரு பிராப்தம் ரொம்ப ஜாஸ்தி. முக்கியமாக மகரத்துக்கு அந்த மாதிரியும் வாங்குறதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. ஆக மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க எல்லாமே ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். சூப்பர் டூப்பராக இருக்குது, கவலையப்பட வேண்டாம். அதாவது சனி பயிற்சியிலே ஃபர்ஸ்ட் ரிஷபம், அடுத்து சுக்கிரன், மூணாவது மகரம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னாலும் ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போகுது அப்படின்னும் போது நம்ம ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வரலாம். இப்போ திருநள்ளாறு போயிட்டு வரலாம் அப்படின் போது நிறைய பேர் பயப்படுவாங்க. ஏன்னா சனி பயிற்சி ஆகுது அப்படின்னும் போது பயங்கர ரஷ் இருக்கும். ஆனால் இப்போ வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, திருநள்ளாறுலாம் வந்து பாருங்க வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்றது வந்து பாருங்க இப்போ வந்து அவங்க சனி பயிற்சி சொல்லவே இல்லை. திருக்கணித பிரகாரம் தான் மார்ச் 29 சனி பயிற்சின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பெருசாக ரஷ் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு முறை போயிட்டு திருநள்ளாறு போயிட்டு தர்பாரண்யேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை கும்பிட்டுட்டு சனீஸ்வரனை பார்த்துட்டு கோயில் பிரகாரத்தை சுற்றி வரும்போது நளதமயந்தி சரிதம் வரைபடமாக போட்டிருக்கோம், அதையும் பார்த்து படிச்சுட்டு வந்துருங்க. நிறைய நற்பலன்கள் கொடுக்கும். இது வந்து மார்ச் 29 முன்னாடியே செஞ்சிடுங்க. சரி, அதுக்கப்புறம் சனிப்பெயர்ச்சி ஆன பின்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு ராசியாதிபனே சனி பகவான் அப்படின்றதுனால சனிக்கிழமை தோறும் வந்து பார்த்தீங்கன்னா தசரத மகாராஜா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தினோட அப்பா தசரத மகாராஜா இருப்பாரு.
அவர் எழுதின நீல சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. இது வாழ்நாள் முழுசுமே பண்ணலாம், நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். முடியல அப்படின்னா இந்த 2.5 வருஷமாவது பாராயணம் பண்ணுங்க. நிறைய நல்லது தான் நடக்க போகுது. அந்த நல்லது இன்னும் ரெட்டிப்பாக நடக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனியே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.